அனைவருக்கும் வணக்கம். akilakaivinaiporutkal channel பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம் சொல்கிறேன். என் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் அவங்க நினச்சது நினச்ச மாதிரி நடக்கணும்னு அவங்களுக்கு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போ வந்து ஷார்ட் வீடியோ இல்லாமல் உங்களுக்கு வீடியோவிலே வந்து இருபது வாத்து கூட நம்ம விற்றுட்டோம். மறுபடியும் வாத்துக்கூடை புதுசாக வந்ததுனால அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்ட்டு ஆசைப்பட்டு தான் இந்த வாத்துக்கூடையில் காட்டுறேன். ஒரே டிசைன்லேயே பாருங்கள், ரெண்டு ரெண்டு பேக்காக நமக்கு வந்திருக்குது. வாத்து பாருங்கள், இப்படி வந்திருக்கு பாருங்கதா அழகா. நீங்கள் என்ன வேணாலும் எனக்கு நீங்கள் கிரீன் சார்ட் எடுத்து அனுப்புனா தான் எது நம்ம கையில் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்ட முடியும். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு வெள்ளை வாத்து அப்படின்னா ஒரு சிகப்பு வாத்து. இது ஒன்று ஒன்று அப்படியே டிசைன் டிசைனாக நம்ம போட்டு கொடுத்துருக்காங்க.
இது ஜோடியாக தான் கொடுப்பீங்களா இல்லை தனித்தனியாக கொடுப்பீங்களா?
இல்லை தனித்தனியாக கொடுப்போம். அவங்க எப்படி கேட்குறாங்களோ அப்படி கொடுக்கலாம். ஆனால் ஜோடியாக கேட்குறவங்களுக்கு காசு கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், கொரியர் செலவு எச்சா வர்றதுனால ஜோடியாக வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் ப்ரைஸ் கம்மி பண்ணியே கொடுத்துட்றோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம இப்போ கையில் இப்போ இருக்கிறது இதுதான். மீதி எல்லாமே நம்ம விற்றுட்டோம். இதுதான் நம்ம கையில் இருக்குது. இதில் எது வேணாலும் நீங்கள் க்ரீன் சார்ட்டில் கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
இதில் கலர்ஸ் கேட்பாங்களா அவங்களுக்கு?
அவங்க என்ன கலர் கேட்குறாங்களோ அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ இருக்கிறதுல கேட்டாங்கன்னா போட்டுருவோம். இல்லைன்னா அவங்க பே பண்ண அமௌண்ட் பே பண்ணோன்னே அவங்களுக்கு நாங்கள் போட்டுருவோம். ஒரு வாரம் டைம் கேட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். சரிங்களா? பாருங்கள், அழகழகாக அழகழகாக இருக்குது பாருங்களேன். இந்த கலர்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. நமக்கு என்ன கலர் வேணுன்னாலும் வாங்கிக்கலாம். நிறையா ஓரளவுக்கு நிறையா மீடியமான சைஸ் தான். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ லுக்காக இருக்குது, அவ்வளோ டைட்டாக இருக்குது. உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக தாங்குங்க. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு தாங்கும்.
வாரம் வாரம் இவ்வளோ வாரம் வாரம் இவ்வளோ டிசைன்ஸ் காட்டுறீங்களே, தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோ கிளைண்ட்ஸ் இருக்காங்க?
அதெல்லாம் இரநூறு பேருக்கு மேலே போட்டு தரதுக்கு ஆள் இப்போ இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு போட்டு கொடுக்குறவங்க இப்போதைக்கு அவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். இப்போ நமக்கு போட்டு வர்றது ஒரு ஐம்பது பேர்த்துக்கு பக்கம் போட்டு அனுப்பியிருக்காங்க. இப்போ மேற்கொண்டு இப்போ நமக்கு இரநூறு பேர் நான் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, அதை நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த ஆர்டர் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.
இப்போ சேலம் மாவட்டத்துக்கு அவங்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க? சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு
அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் இப்போ நமக்கு ஒரு அஞ்சாறு பேர் நம்ம கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. மகளிர் குழுவிலேருந்து கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் அப்படியே குழுவாகவே போட்டு தரோங்க அப்படின்னு கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. இது பாருங்கள், இந்த வாத்து பாருங்கள். இதுலேருந்து பச்சை கலர் வாத்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். இந்த கலர் மட்டும்தான் இருக்குது நம்மகிட்ட.
ஒரு
ஆமாம், இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பை அவ்வளோ டைட்டாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு இப்படி கிடைக்காது. இவ்வளோ டைட்டாலாம் வாய்ப்பே இல்லை. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த வாத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒயிட் கலரில் செம்ம டைட்டில் அழகாக போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. இவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்குது. அழகாக நமக்கு எத்தனை வருஷம் வேணாலும் வச்சு வச்சுருக்கலாம். நம்ம வச்சுருக்கிற பாங்கில் தான் இருக்குது. இப்போ வந்து இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணுனாலும் நீங்கள் கிரீன் சார்ட் எடுத்து தெளிவாக அனுப்புங்க. அதை நாங்கள் உங்களுக்கு அழகாக அனுப்பி வைக்கிறோம். கொரியர் சார்ஜும் உங்களுக்கு ஃப்ரீ தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க கொரியர் சார்ஜு ஃப்ரீ தான். அதனால் நீங்கள் வந்து எந்த கலர் வேணாலும் எங்களை கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா பேக்கையும் பாருங்கள், சூப்பர் சூப்பராக சூப்பர் சூப்பராக போட்டு வச்சுருக்கோம். எந்த கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இன்றைக்கி கூட வந்துட்டுருக்கு, நாலு கொரியர் போட்டிருக்காங்க, அது உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வீடியோவிலும் புதுசாக வரும்போது நான் உங்களுக்கு காட்டிடுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், அழகாக வேணுங்கிறத கேளுங்க, நாங்கள் பண்ணித்தரோம். தமிழ்நாடு முழுக்க வந்து மகளிர் குழுவில் இருக்கிறவங்க யார் வேணாலும் தொடர்பு கொண்டு நீங்கள் போட்டு கொடுக்கலாம். அத்தனை பேர்த்துக்கு நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், அதே சமயம் விதவைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்களா பெற்றோர் அப்பா அம்மா விட்டுட்டு போயிடுறாங்க, அந்த மாதிரி குழந்தைங்க யார் வேணாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முழுசாக உங்களுக்கு கொடுத்த ஆர்டர் போதான் மற்றவங்களுக்கு மகளிர் குழுக்கு முழு உரிமை கொடுக்குறோம். அப்படியே குழு குழுவாக நீங்கள் போட்டு கொடுங்க. இருபத் எப்பயுமே உங்களுக்கு ஆர்டர் இருந்துகிட்டே இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் போட்டு கொடுங்க. நன்றி, வணக்கம்.